அழகன் முருகன் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறது ஒரு அழகான முருகன் கோவில் தாங்க. ஆமாங்க, குறைவில்லாத வாழ்வை தந்தருளும் காஞ்சி குமரக்கோட்டம். காஞ்சிபுரத்தின் நடுநாயக தலமாக விளங்கும் குமரக்கோட்டம். அருணகிரிநாதர், வள்ளலார் என்று பல ஞானியர்கள் தொழுது பாடி பணிந்த புண்ணிய தலம். முருகப்பெருமானே இங்கு ஞானியின் வடிவில் அமர்ந்துள்ளதால் வாழ்வில் நிம்மதி, ஞானம், தெளிவு பெற விரும்புவோர் இங்கு வந்து அமர்ந்து சற்று நேரம் தியானித்தால் போதும், தெள்ளிய ஞானம் பெற்று தெவிட்டாத இன்பம் பெறுவார்கள் என்கிறது தல வரலாறு. சிவசக்தி மகிழ்ந்து கொண்டாடிய ஞான மூர்த்தியான முருகப்பெருமானின் தவ வடிவை காஞ்சிபுரத்தின் ராஜவீதியில் அமைந்திருக்கும் குமரக்கோட்டத்தில் கண்டு தரிசிக்கலாம். இக்கோயிலின் சிறப்புகள்: நாக வழிபாடு மிகவும் தொன்மையானது. இந்த வழிபாடு அனைத்து சமயங்களிலும் பரவி கிடக்கிறது. பொதுவாக பெருமாளுக்கு தான் ஐந்து தலை நாகம் குடைபிடிப்பதை பார்த்திருப்போம். இங்கு முருகனுக்கு ஐந்து தலை நாகம் குடைபிடிக்கிறது. வள்ளி தேவயானைக்கு மூன்று தலை நாகம் குடைபிடிக்கிறது. முருகன் தலங்களில் இது முக்தி தலமாகும். முக்தி தரும் தலங்கள் ஏழினுள் முக்கியமானதும் புராண சரித்திர பெருமைகள் நிறைந்தும் கோயில் நகரமானதுமான காஞ்சியில் அமைந்துள்ளதுதான் குமரக்கோட்டம். கந்தபுராணம் இத்தலத்தில் அரங்கேறியது. குமரக்கோட்டத்து முருகன் கோயில் காஞ்சியில் காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் நடுவில் சோமாஸ்கந்தர் அமைப்பில் அமைந்துள்ளது. காஞ்சிக்கு செல்பவர்கள் காமாட்சியையும் ஏகாம்பரேஸ்வரரையும் தரிசித்து விட்டு குமரக்கோட்டத்துக்கு குமரனையும் தரிசிக்க வேண்டும். புராணங்களுள் மிகவும் புகழுடையது கந்த புராணம். இந்த புராணம் குமரக்கோட்டத்தில் எழுந்ததே. இத்தல முருகனே திகட சக்கரம் என அடியெடுத்து கொடுத்து தனக்கு பூஜை செய்யும் கச்சியப்ப சிவாச்சாரியரை கொண்டு கந்தபுராணம் எழுதுமாறு செய்தான். கந்தபுராணம் அரங்கேறிய போது ஏற்பட்ட ஐயத்தையும் இத்தல முருகனே புலவர் வடிவத்தில் வந்து தீர்த்து வைத்தான். கிபி 11ஆம் நூற்றாண்டில் கந்தபுராணம் அரங்கேறிய மண்டபம் இங்கு உள்ளது.
பாம்பன் சுவாமிகள் குமரக்கோட்டத்திற்கு வழி தெரியாமல் செல்ல முருகனே சிறுவன் வடிவில் வந்து வழிகாட்டி அழைத்து வந்து தரிசனம் கொடுத்த தலம். குமரக்கோட்டம் வந்த திருமால் தன்னுடைய மருமகனுடன் உருகும் உள்ளத்தான் என்ற திருநாமத்தில் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். ஆம், குமரக்கோட்டத்தில் உருகும் உள்ள பெருமாள் என்ற திருநாமத்தில் தனிச்சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார் மகாவிஷ்ணு. முருகப்பெருமான் படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் திருக்கோலத்தில் அருளும் திருத்தலமே குமரக்கோட்டம். இங்கு முருகப்பெருமான் படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் பிரம்ம சாஸ்தா வடிவில் அருள்கிறார். முருகர் மான் தோலை இடுப்பிலும் தர்ப்பையால் ஆன அரைஞான் கொடியும் அணிந்துள்ளார். கீழ் வலது திருக்கரத்தில் அபயம் வழங்கும் திருக்கோலம், மேல் வலது திருக்கரத்தில் ருத்ராட்ச மாலை, கீழ் இடக்கரத்தை மடிமீது பொருத்தி மேல் இடக்கரத்தில் கமண்டலத்துடன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். ஈசனை தவ வேடத்தில் முருகப்பெருமான் வழிபட்டதால் இங்கு வள்ளி தெய்வயானை சன்னதிகள் தனியே உள்ளன. முருகப்பெருமானும் 4 கரங்களுடன் ஜபமாலை கமண்டலம் ஏந்தி தவக்கோல மூர்த்தியாக காட்சி தருகிறார். குமரக்கோட்ட முருகப்பெருமான் முக்தி தரும் மூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கிறார். இங்குள்ள ஆனந்த சுப்பிரமணியர் என்ற உலா மூர்த்தி வடிவம் மிகச் சிறப்பானது. இவருக்கு 5 தலை நாகம் ஒன்று குடைபிடித்தபடி இருக்கிறது. காஞ்சிபுரத்தை நகரேசு காஞ்சி என்று போற்றுகிறது புராணம். நகரேசு காஞ்சி என்றால் நகரங்களில் சிறந்த காஞ்சிபுரம் என்று அர்த்தம். கந்த சஷ்டி திருவிழாவின் போது இந்த கோயிலை 108 முறை சுற்றி தங்கள் கோரிக்கைகளுக்காக பக்தர்கள் வேண்டுவார்கள். வைகாசி விசாக பெருவிழாவும் திருக்கார்த்திகையும் இங்கு சிறப்பு. இந்த குமரக்கோட்டை கோயிலுக்குரிய எல்லா சிறப்புகளையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேங்க. இப்போ இந்த குமரக்கோட்டை கோயிலோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போயிருந்த சமயம் வந்து கோயிலில் வந்து வேலை வந்து நடந்துகிட்டு இருந்ததுங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து இங்கே இந்த கோயிலோட சுற்று வட்டார பகுதி இதெல்லாம் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். கோயில் வந்து குடமுழுக்கு வேலை வந்து போய்கிட்டு இருந்ததுங்க. அதனால் சாமி சிலைகள் எல்லாமே மூடி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த கோயிலுக்கான தல வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. படைப்பில் ஏற்பட்ட சிக்கலை தீர்க்க நினைத்த பிரம்மதேவர் சிவபெருமானை தரிசித்து ஆலோசனை கேட்பதற்காக கைலைக்கு வந்தார். அவசரமான காரியம் என்பதால் விரைந்து சென்று அவர் முருகப்பெருமான் இருந்ததை கவனிக்காமல் கடந்து சென்றார். லீலைகள் செய்வதில் விருப்பம் கொண்டவர் பாலமுருகன். நான்முகனை வழிமறித்தார். விரைந்து செல்லும் காரணம் கேட்டார். அப்படியே பேச்சு நீள பிரணவத்தை கொண்டே நாம் படைப்பு தொழிலை செய்வதாக பிரம்மன் கூறினார். பிரணவத்தின் பொருளை முருகன் கேட்க நான்முகன் விழித்தார். பொருள் தெரியாமல் தலை குனிந்தார். சுட்டி குழந்தையான முருகன் படைக்கும் கடவுளான பிரம்மன் தலையில் குட்டி அவரை சிறையில் அடைத்தார். அது மட்டுமா, தானே படைக்கும் தொழிலையும் மேற்கொண்டார்.
நான்முகனின் இந்த நிலையை தேவர்களின் வழியே அறிந்து கொண்ட சிவபெருமான் முருகனை கண்டித்து நான்முகனை சிறையிலிருந்து மீட்டார். பிரணவத்தின் பொருளை மண்டியிட்டு முருகப்பெருமானிடமிருந்து ஈசனும் கேட்டுக்கொண்டார். என்னதான் திருவிளையாடல் என்றாலும் குருவின் அம்சமான ஈசனையே சீடனாக கொண்டது வினை என்று அன்னை சக்தியின் மூலம் அறிந்து கொண்டார் முருகப்பெருமான். தனக்கு ஏற்பட்ட வினை நீங்குவதற்காக நகரங்களில் சிறந்ததும் புண்ணியம் மிகுந்ததுமான காஞ்சி நகருக்கு வந்தார். அங்கே ஒரு மாமரத்து அடியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். முருகர் வழிபட்ட ஈசன் சேனாபதீஸ்வரர் என்று போற்றப்பட்டார். அந்த திருத்தலமும் சேனாபதீஸ்வரம் என்று உருவானது. மாமரத்தடியில் வழிபட்ட குமரக்கோட்ட முருகன் மாவடி கந்தன் என பெயர் பெற்றார். இந்த கோயிலை சுற்றி உள்ள மதில் சுவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கிளிகள் வந்து உட்கார்ந்துருந்ததுங்க. அதே மாதிரி அந்த கோபுரம் அந்த மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கிளிகள் இந்த காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளிகள் வந்து இருக்குது. நம்ம எங்கே திரும்பினாலும் அந்த கிளி சத்தம் தான் கேட்டுகிட்டே இருந்தது. அது மாதிரி அந்த கோட்டைச்சுவர் மேலேயும் தள்ளி தள்ளி அந்த மயில் சிலைகள் வந்து இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ ஒரு மன அமைதியை தரக்கூடிய ஒரு கோயில் தாங்க. இந்த கோயில் வந்து நடை திறக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 5 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடை திறந்திருக்கும். 6 கால பூஜை நடைபெறுகிறது. இந்த கோயிலோட மேலும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் எதிரெதிரே இருப்பதும் சூரிய பகவான் தனது தேவியோட காட்சி தருவதும் சிறப்பானது. தீபாவளி நாளை தவிர இங்கு எல்லா நாட்களிலும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதில் தேன் அபிஷேகம் விசேஷமானது. வைகாசி 11ஆம் நாள் பிரம்மோற்சவத்தில் வள்ளியுடன் சேர்ந்த சுப்பிரமணியருக்கும் ஐப்பசி கந்த சஷ்டியில் தேவசேனாவுடன் முருகனுக்கும் திருமணம் நடக்கிறது. நாகஸ்கந்த வழிபாட்டிற்காக இந்த விக்கிரகமும் அமைக்கப்பட்டுள்ளது. இவரை வழிபட்டால் திருமண தடை, நாகதோஷம் விலகும் என்பது ஐதீகம். பிரார்த்தனை நிறைவேறியதும் நாகஸ்கந்தருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். நாம் இந்த கோயிலோட பின்பகுதிக்கு வந்தோம் அப்படின்னோம்னா அங்கே ஒரு ரொம்ப அழகான ஒரு பெரிய தெப்பம் இருக்குங்க. இந்த கோயிலை சுற்றியுமே நிறைய கோயில் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்குது, ஒரு அம்மன் கோவில் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு சேர தரிசித்துட்டு வரலாங்க. இந்த குளம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த படிக்கட்டு எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து ஒரு மழை காலத்தில் அப்படின்னா அந்த படிக்கட்டு எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் காஞ்சிபுரத்துக்கு போகிறப்ப இந்த கோயிலை மறக்காமல் தரிசித்துட்டு வாங்கங்க. ரொம்ப விசேஷமான முருகன் கோயில். நான் இந்த கோயிலுக்கான லொக்கேஷன், மேப் லொக்கேஷன், அப்புறம் அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா கோயில்கள், சென்னையை சுற்றிய நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்டு, தமிழ்நாடை சுற்றி எங்கெல்லாம் நான் போகிறேனோ எல்லாமே உங்களுக்காக நான் காட்டிக்கிட்டே தாங்க வருவேன். இந்த கோயிலுக்கு நான் ஆங்கில வருடப்பிறப்பு அன்னைக்கு தாங்க போயிருந்தேன். அதனால் எல்லா பக்கமும் ரொம்ப கூட்டமாகவும் விசேஷமாகவும் இருந்தது. மீண்டும் உங்களை ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.